வீடியோவில் வந்து நம்ம ஹேர் க்ரோத் வீடியோ தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து ஹேர் லென்த்தாக வேணும்னா எப்படி மெயின்டைன் பண்ணலான்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஸ்கேல்பில் வந்து டேண்ட்ரஃப் இருக்கக்கூடாது. செகண்ட் ஒன் வந்து ஸ்பிளிட்டன்ஸ் இருக்கக்கூடாது. தேர்ட் ஒன் வந்து ஹேரை வந்து ட்ரை ஆக்க விடக்கூடாது. நீங்கள் இப்போ ஹேர் வாஷ் பண்ணுறீங்கன்னா ஷாம்பு யூஸ் பண்ணும்போது அதை வந்து தண்ணியில் டைல்யூட் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். டேரெக்டாக ஷாம்பு வந்து அப்படியே ஸ்கேல்பில் அப்ளை பண்ணக்கூடாது. நீங்கள் ஹேரில் உங்கள் ஹேரில் வந்து ஸ்பிளிட்டன்ஸ் வரக்கூடாதுன்னா நீங்கள் மேலே ஸ்கேல்ப்லேருந்து கீழே ஹேரோடைய எண்டு வரலும் நல்ல ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக மசாஜ் கொடுத்துட்டு நைட்டு நீங்கள் காலையில் வேலைக்கு போகிறவங்க காலேஜ் போகிறவங்க இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன ஹேர் பண்ணுறீங்களோ பண்ணிவிட்டு நைட்டு வரும்போது நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஹேரில் லாஸ்ட் வரலும் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு பின்னிட்டு மடித்து போடுங்க. அப்படி போட்டிங்கன்னா மோஸ்ட்லி உங்களுக்கு ஸ்பிளிட்டன்ஸ் வராது. அப்படி ஸ்பிளிட்டன்ஸ் வந்துச்சுன்னா எப்படி ரிமூவ் பண்ணலான்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஹேரை எடுத்துட்டு இந்த மாதிரி இப்படி ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த சைட்லலாம் ஹேர் நிற்கும். அப்போ வந்து அதில் ஸ்பிளிட்டன்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் சிசர் எடுத்து அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் ட்ரை பண்ணும்போது ஹேர் ட்ரையர் வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணவே கூடாது. ஃபேன் காற்றுல இல்லை வெயிலில் அந்த மாதிரி தான் வந்து நீங்கள் ஹேரை வந்து ட்ரை பண்ணணும். நீங்கள் ஹேர் ட்ரையர் போட்டிங்கன்னு சொன்னாலே உங்கள் ஹேர் வந்து ஹேர் ஃபால் ஆக ஆக ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஹேருடைய ஸ்ட்ரக்சரே வந்து மாறிடும் நீங்கள் ட்ரையர் யூஸ் பண்ண யூஸ் பண்ண. அதனால் நீங்கள் வந்து ஹேர் ட்ரையர் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க யூஸ் பண்ணுறது. போகிறீங்க காலேஜ் போகிறீங்க அப்படின்னா உங்களால் ஹேருக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்துட்டு என்னைக்கு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ அன்னைக்கு நைட் வந்து நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு லைட் மசாஜ் கொடுத்துருங்க. ஹேரை வந்து நீங்கள் அப்படியே வந்து ட்ரை ஹேரோட ஹேர் வாஷ் பண்ணக்கூடாது. எப்பயுமே ஆயில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணணும். அந்த ட்ரை ஹேரோடய நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணீங்கன்னு சொன்னால் இன்னும் தான் வந்து உங்கள் ஹேர் வந்து ட்ரை ஆகும். அதனால ஹேர் வாஷ் பண்ண போகிறதுக்கு முன்னாடி நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பண்ணிட்டோடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஹேர் வந்து ஸ்மூத்தாக இருக்கும், சில்கியாக இருக்கும். ஹேரோடைய ஸ்ட்ரக்சர் பார்க்கவே உங்களுக்கு வந்து அழகாக இருக்கும். அதனால ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஹேர் வாஷ் பண்ணும்போதும் ஷாம்பு வந்து தண்ணியில் வந்து நல்லா டைல்யூட், அது எந்த ஷாம்பு வந்தாலும் பரவாயில்ல, சீக்கா யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் பெட்ரு. சீக்கா யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா சாதம் வடித்த தண்ணி இருக்கும், அதில் சீக்கா சீயக்காயை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். சாதம் வடித்த தண்ணியில் வந்து சில பேர் வந்து உப்பு போட்டு சாதம் வடிப்பாங்க. அந்த மாதிரி தண்ணியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. உப்பு போடாத சாதம் வடிக்கிற தண்ணியை வந்து நல்லா சீயக்காயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். வீக்லி ட்வைஸ் வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க.
ஒன்ஸ் வந்து நீங்கள் ஒரு நல்ல ஹேர் பேக் வந்து யூஸ் பண்ணுறது வந்து உங்கள் ஹேருக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன ஹேர் பேக் வேணாலும், எக்கோடைய ஒயிட் இருக்கலாம், பச்சை பயிறு, எதனா ஒன்று. அப்படி நீங்கள் உங்களுக்கு சைனஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் கூட ஒரு நல்ல ஹேர் பேக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நான் அப்படி தான் யூஸ் பண்ணுவேன் எங்கள் பாப்பாவுக்கு. அவள் எப்போல்லாம் வீட்டில் இருக்காளோ எதனா ஒரு ஹேர் பேக் வந்து யூஸ் பண்ணுவேன். அவள் ஸ்கூலுக்கு போகிறதுனால மோஸ்ட்லி வந்து ரிப்பன் போட்டு டைட் பண்ணி ஹேரை வந்து ரெண்டு பக்கமும் கட்டியிருப்பா. அதனால வந்து மோஸ்ட்லி சிக்காகாது. நீங்கள் இப்போ வேலைக்கு போகிறீங்க, காலேஜ் போகிறீங்கனாலும் ஃப்ரீ ஹேரில் போயிட்டு வந்த உடனே ஹேர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சிக்கா சிக்கா ஆகிருக்கும், டேங்கிள்ஸ் வந்திருக்கும். அது வந்து ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நைட்டு பின்னிட்டு நல்லா டைட் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரை வந்து நீங்கள் படுங்க. அப்புறம் வந்து ஹேர் வாஷ் நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரீ ஹேர் விடுறதோ இது மோஸ்ட்லி வந்து நீங்கள் வந்து ஃப்ரீ ஹேர் விடாமல் பார்த்துக்குங்க. உங்கள் ஹேர் வந்து சிக்காகாமல் பார்த்துக்குங்க. அந்த சிக்கா ஆகிட்டு அதை வந்து ரிமூவ் பண்ணும்போது உங்களுக்கு ஹேர் ஃபால் ஆக வந்து சான்ஸ் இருக்குது. இவளுக்கு வந்து ஹேர் ஃபால் வந்து ஆகாது, ஏன்னா ஸ்கூலுக்கு போகிறதுனால ரிப்பன் போட்டு டைட் பண்ணியிருப்பா, அதனால வந்து சிக்காகாது. எந்த அளவுக்கு ஆயிலை ஸ்கேல்ப்லேருந்து எண்ட் வரலாம் அப்ளை பண்ணிட்டு பின்னி மடித்து போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஸ்பிளிட்டன்ஸ் வந்து வராது. அப்புறம் என்னெல்லாம் நீங்கள் இன்டேக் பண்ணலான்னா ஃப்ரூட்ஸ் எடுத்துங்க, வெஜிடபிள்ஸ் எடுத்துங்க, நல்லா தண்ணி குடிங்க, இதெல்லாம் பண்ணாலே போதும். அப்புறம் ஹேருக்கு வந்து நீங்கள் என்ன அப்ளை பண்ணலான்னா நீங்கள் வீட்டில் இருக்க ஆயிலே நல்லா வாரத்துக்கு ஒரு முறை மசாஜ் பண்ணிங்கனாலே உங்கள் ஹேர் க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். சிக்காகாமல் பார்த்துங்க, ஸ்பிளிட்டன்ஸ் வராமல் பார்த்துக்குங்க, டேண்ட்ரஃப் வராமல் பார்த்துங்க. இதெல்லாம் பா மெயின்டைன் பண்ணிங்கனாலே உங்கள் ஹேர் வந்து சூப்பராக க்ரோத் இருக்கும், ஹேர் ஃபால் ஆகாது. ஸ்கேல்பில் ஆயில் வச்சு மசாஜ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து டேண்ட்ரஃப் வராது. ஸ்கேல்ப் வந்து ட்ரை ஆனால் தான் உங்களுக்கு வந்து ட்ரை டேண்ட்ரஃப் வரும். அது வந்து வராமல் இருக்கணும்னா நல்லா ஆயில் அப்ளை பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து ஸ்கேல்ப் வந்து டேண்ட்ரஃப் வராது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.